குட் மார்னிங் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ஐ கெஸ் எட்டாம் தேதி எல்லையுமே செக் ஐ கெஸ் ஸோ எட்டாம் தேதி நினைக்கிறேன் என்ன ஒரு கொஞ்ச நாள் மேபி என்ன ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் ஒன் டேவில் நான் உங்களுக்கு இந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற டீமுகள் என்னென்ன இந்த வெளிநாட்டில் இருந்து தமிழரை வித்து பிழைக்கிற டீமுகள் என்னென்ன இதில் குளறா யார் பிரச்சனை படுறா கல்யாண் ஆர் புலித்தோல் போத்தின நேரி ஆர் நெறித்தோல் போத்தின நெரி என்றது நெறித்தோல் போத்தின புலி இருக்கலா தானே நெறித்தோல் போத்தின நேரி என்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நார்தலாக அவசரப்பட வேண்டாம் ஸோ இது வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன அட் பண்ணி அட் பண்ணியிருக்கேன் நான் எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டேன் நான் பட் அதில் பார்த்த கொமெண்ட் அதே அட் பண்ணியிருக்கேன் அவோட இந்த ஃப்ரான்ஸில் இருந்து தமிழ் மக்களுக்காக போராடி உயிர் நீக்கப் போகிற ஒருவர் அவரோட பேர் நிஷா அவ தான் இந்த குரூப்பில் என்ன அட் பண்ணியிருக்கிறான் அவரோடு நிற்கிறவருக்கு பேர் பொஸ்கோ அவருக்கு இங்கே எனக்கு வழக்குகள் இருக்குது பொஸ்கோ அதில் மட்டாக்கள்கிட்ட டீட்டெயிலை நான் உங்களுக்கு போடுறேன் அச்சுனாவே தொட்டுட்டீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ஃபுல் டீட்டெயிலும் போடுறேன் அதுக்குறான் நாடு இருக்கிற தமிழ் மக்களுக்கு தெரியணும் இவங்கள் உண்மையாகவே என்ன செய்கிறாங்க இங்கேன்றத நீங்கள் லோக்கல் பொலிட்டிக்ஸில் என்ன துளைக்கலாமச்சு உங்களோட இன்டர்நேஷ்னல் போலிட்டிக்ஸில் என்ன கொண்டு விட்டுட்டீங்க பார்ப்போம் ஒன்று ரெண்டாவது இந்த சண்டே ஃப்ரான்ஸில் சம்டைம் மீட் பண்ணுவேன் சில நேரம் இந்த சண்டே மீட் பண்ணலாம் போவோம் நாட் கன்ஃபர்ம் ஆகவே வேறு இங்கேருந்து வாராக்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு வாரத்தை பற்றி திங்க் பண்ணுங்கோ என்னடா நான் கன்ஃபார்ம் பண்ணி போஸ்ட் போட்டால் சேஜ் மாற்ற மாட்டேன் ஆகவே கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் போட்டால் பேருங்கோ அப்படி இல்லை சும்மா நெரு போட்டதில் போகிறாரா நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போக ஓட்டம் அண்ட் ஓட்டம் நெரு போட்டோம் கடுநிறப்பு போட்டதில் போய்கொண்டிருக்கேன் ஒரு டெனல் ரெண்டுகளால் போய் கொண்டு நான் இந்த லைவ் போடுறது காரணம் தம்பி அப்படிமாரி இந்த லைவ் எடுத்து போட்டு உங்களோட யூடியூப்பில் ஒரு கொஞ்சத்தை ரன் பண்ணி உங்களோட யூடியூப்பை வளரும் போட்டு தான் போடுறேன் ஆனால் அதுக்காண்டி இந்த ஃபேஸ்புக் லைவ் எடுத்து போடுறான்ட்டு இந்த ஒரிஜினல் காப்பி ரைட்டட் வீடியோ யூடியூப்பில் இருந்து எடுத்து போட்டு அதை அனியமாக உங்களோட சேனலை பூவ பண்ணாதீங்க ஸோ இப்போ கென்ன விஷயம் உடைக்கணும் இங்கே ஆனால் கென பேர் வந்து இப்ப குளறினம் ஆஹ் கென பேர் கத்திக்கொண்டிருக்கணும் எப்படியாவது அர்ஜுனாவை பார்க்கணும் அர்ஜுனாவை அடித்து விரட்டிய புலம்பெயர் மக்கள்னு ஒரு வீடியோ போடணும் கணவெருக்கு கடன் ட்ரை பண்ணினான் தம்பி நீங்கள் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடாது யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்து யாழ்ப்பாணத்துலேயே முப்பத்தொம்பது வருஷம் இருந்துட்டே மாட்டேன் நாங்கள் லூஸ் அணுகலு எங்களுக்கு இங்கே வர தெரியாமல் வந்து இருக்கில்ல இல்லை இங்கே எங்களுக்கு லாங்குவேஜ் இஷ்யூவோ இல்லாட்டி மண்டேக்குள்ளே சரக்கு இல்லாத இஷ்யூவோ இல்லை எங்களுக்கு நாங்கள் வராமல் விட்டது காரணம் நாங்களும் போனால் அங்கே இருக்கிற அந்த கஷ்டப்பட்டதுகளை யார் காப்பாதுன்ற ஒரே ஒரு காரணம் தான் டொக்வே அறிக்கைகளையும் சரி எல்லோரும் வேண்டிய பெஷ்மேட்ஸ் எல்லாம் ஏஎம்ஜி எக்ஸாம் மற்றது வந்து உஸ்மெல் எக்ஸாம் ஏஎம்சி ஆஸ்திரேலியன் மெடிக்கல் காலேஜ் எக்ஸாம் எல்லாம் போய் கிளையும் நான் யோசிக்கிறேன் எனக்கு கணக்கு சான்ஸ் வந்தது ஃபோனுக்கு போகிறது இவன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாஸ்டர்ஸ் எம்எஸ்சியை முடிச்சு போட்டு போய் எம்டிஏ முடிக்கிறதுக்கு வந்து ரக்மாவில் ராயல் ஆஸ்திரேலியர் காலேஜ் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனில் போய் நான் அதில் வேர்க் பண்ணியிருக்கலாம் அதையும் விட மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டு அதுக்கு பேருந்து எம்ஃபில் பிஎஸ்டியை போட்டு போயிருக்கலாம் ஏன் நாங்கள் அங்கே இருந்தது காரணமெண்டால் அங்கே இருக்கிற சேனம் வந்து அந்த பேஸ் ஹாஸ்பிட்டலில் சாவிச்சேரில் இந்த ரோட்டில் படுக்கிறது அதில் தாங்க இல்லாமல் தான் அங்கே இருந்த நாங்கள் மட்டும்படி போகலாம் ஆண்டில் ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி நான் சொல்கிறது சரியில்லை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கட்டியே போயிருப்பேன் ஆகவே நீங்கள் ஓவராக குழம்ப கூடாது ஆனால் இங்கே இருக்கிற விஷயங்களை நீங்கள் நினச்சிங்கள் உடைக்கலாது நீங்கள் நினச்சிங்க பெரிய நெட்வொர்க் பெரிய ஆணி பருப்புகள் இந்த அடக்கு இந்த குரூப் இந்த குரூப்பில் அவையே ஆட் பண்ணியிருக்கணும் அவே குளற இருக்கணும் ஸோ அதை நான் உங்களுக்கு என்ன இருக்கணும் என்ன கதைச்சிருக்கிறேன் இவர் பொஸ்கோ என்ன கதைச்சிருக்கிறார் ஒருத்தர் இருக்கிற அதை வந்து எங்களுடைய இயக்கத்தை வித்து பிழைக்கிறார்கள் தலைவற்ற பேர்களையும் மதுகளையும் இதுகளையும் வச்சுக்கணும் தமிழங் தமிழம் எடுத்து இவை இங்கே ஃப்ரான்ஸில் இருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முஸ்லீம் சாரி முள்ளத்தீவில் இருக்கிற கிளிநொச்சியில் இருக்கிற மக்களுக்கு வந்து இவை தமிழம் எடுத்து கொடுக்க போயிடும் ஃப்ரான்ஸில் இருந்து அடிபட்டு அதுதான் ரெண்டு அதுக்கு உதவி செய்வார் என்னடா ஏண்டா வாய ஆ பேசாமல் இந்த பாட்ல என்ன விட்டு இருந்தா நான் இந்த பார்த்து படிச்சாக்கொண்டிருக்கிறீங்க விளங்கிக் கொள்ளுங்க நாங்கள் எல்லாத்தையுமே துளர்ச்சி போட்டு வந்து இந்த பொலிட்டிக்ஸுக்குள்ளே நிற்கிறது லெனின் சொல்லி இருக்கிறார் நீங்கள் அரசியல் கையில் எடுக்கிறேன் அரசியல் உங்களை கையில் எடுக்க மாட்டேன் அதனால் நாங்கள் இவ்வளோ தான் படித்து போட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தாலும் பிரியோசனம் இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் சர்ஜனாக இருந்தாலும் பிரியோசனம் இல்லை இங்கே இருக்கிற ஒன்றுமே இல்லாததுகள் ஒரு நாளைக்கு உங்களை ஆட்டி படைக்கும் உங்களுக்கு தெரியாத சிம்பிளாக அரசியல் இப்படி ஆட்டி படைக்க வேண்டியது அதனால தான் நான் எல்லாத்தையும் துளச்சி போட்டு வந்து இதில் நிற்கிறேன் இருந்தால் மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு நிறைய நெறித்தனமான ஒரு இனாலிப்பு அழிப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு இனாலிப்பு இந்த நாதரிப்பயல்கள் பொஸ்கோ நிஷா போன்றாக்கள் செய்யக்கூடாதுதான் இவைடையே டபுள் கேம் இவை எத்தனை டீம் என்ன பிளான் என்ன இவர் இறங்கி இருக்கணும் என்னன்றது முழுக்க உடைக்கணும் முழுக்க உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு நான் கத்தலாம் குளறலாம் உப்பு தண்ணியை உப்பு உப்பு திண்டுட்டு தண்ணியை குடிக்கலாம் என்ன தான் செஞ்சாலும் தனியாக நிற்கிறவன் ஒருத்தோட மோதுகிறது சரியான கஷ்டம் நான் முட்டாளும் இல்லை உங்கள மாதிரி உங்களோட ரெக்கார்டிங்ஸ் உங்களோட கோல்ஸ் எல்லாமே இருக்கு சரிதானே எல்லாரும் ஜோசிப்பின்னா முன்ன ஒரு ஆளுடைய பர்சனல் விஷயங்கள் கதைச்ச ரெக்கார்டிங்கு எல்லாம் வெளியால் போடுறான்ண்டு இல்லை இவங்க யாருண்டு சமூகத்தை காட்டுவோம் பண்ண வேறு வழியே இல்லை சரிதானே இவங்க சம் இது எங்களோடய தலைவரும் அவையும் அங்கே எல்லாம் முழுக்க அந்த வெண்ணி காட்டுக்குள்ளே போய் ரத்தம் போய் அடிபட்டு சாக நீங்கள் இந்த என்வையன்மெண்டில் இருந்து கொண்டு இருந்து மிச்சவண்ணையும் தொலைக்கிறீங்க மிச்சவண்ணன் உங்களுக்கு ஒரு அரசியல்வாதி அதில் கட்டக்களத்து ஒன்று பக்கத்தில் மற்றவர் ஒருத்தர் குடும்ப அரசியல் செய்து இவ்வளோ ஆளும் இன்னும் இருப்பார் வரியா நானும் இவ்வளோ ஆளும் வரியா அப்படி சொல்லக்கூடாது கடைசி அந்த ஒரு நிலமைக்கு வந்தால் அது சமூகத்தை பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டாம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சர்வதேச விசாரணை தேவையில்ண்டு இந்த ஐநாவில் என்ன நடக்குது ஐநாவில் என்ன செய்ய போகிறாங்க என்றது எல்லா விஷயமும் நான் இப்போ சொல்ல இல்லாது இதற்கு முக்கியமான காரணம் வந்து சொன்னால் அது பிரச்சனையாக இருக்கும் ஆனால் அந்த பொஸ்கோ நிஷா இந்த மாதிரியான ஆக்கள்கிட்ட வேலையில வழியால் சொல்லு அவ நிற்கிற டீமில் நிற்கிறார்கள் சில பேர் கனடாவில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி பட் ஐ ட்ரஸ்ட் சம்படி பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்ப்போம் அதையும் பார்ப்போம் பாப்பம் முழுக்கோட வச்சிருக்கு வேலை முழுக்க அவங்க ஃப்ரான்ஸில் இருந்து என்ன செய்கிறாங்க ஜெனிவாவில் வந்து என்ன செய்கிறாங்க வழியில் நட்டு என்னத்துக்கு குளறாங்க எல்லாம் வழியாக விடம் இவங்களோட ஜாழ்ப்பாணத்தை சேனத்துக்கு விளங்கத்தானே வேணும் தம்பி இருந்து நாங்கள் எங்களை வச்சு எப்படி எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜாழ்ப்பாணத்தில் ஒரு செத்த மாடு இதெல்லாம் ஒரு செத்த மாடு இளையான் கூட மொழிக்கலாத மாடுகள் தான் நாங்கள் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் ஜாழ்ப்பாணம்னு சொல்கிறது நான் எங்களோட வடகிழக்கிழக்கில் இருக்கிற தமிழர் இவங்களை உங்களை வச்சு உழைச்சி சாகுறாங்களா எங்களை வச்சு அரசியலை செய்து அதுக்குள்ள லோக்கல் பாலிட்டிக்ஸ்களையும் தலையை போட்டு இங்கே நடக்கிற இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸ்லேயும் தலையை போட்டு எல்லாமே இல்லாமல் பண்ணுவோம் அதுதான் எண்டு ஒரு ஆசை அதோட நான் அரசியலை விட்டு போயிருவேன் முழு பேரையும் துடைப்போம் ஜூஎன்ல போயிருக்கே இல்லை இருக்கிறார்கள் என்ன கதைச்ச நான் அதெல்லாம் சொல்கிறேன் இவங்களை பற்றி என்ன சொன்ன வேணும் அதுதான் வேலை வேலை டீடைலான வீடியோ வருது நன்றி